உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கைகளில். என் சித்தம் அல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கையிலே. என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில் என்னை ஏசையா, என்னை ஓம் பாதத்தில் உருவாக்குமே என்னை, ஓ உருவாக்குமே என்னை உருவாக்குமே. உம் சேவைக்காய் என்னை தருகிறே, வனைந்திடும் உம் சித்தம் போல. உம் சேவைக்காய் என்னை தருகிறே, வனைந்திடும் உம் சித்தம் போல. எனக்காக வாழாமல் உமக்காக வாழ்ந்திட, எனக்காக வாழாமல் உமக்காக வாழ்ந்திட, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில் என்னை, ஓ என்னை தருகிறேன் தருகிறேன் உம் பாதத்தில், உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. ஆம், ஹல்லேலூயா.
இந்த சுத்திகரிப்பு ஜெபம் என்பது வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படுகிறது. அல்லேலூயா. இன்றைக்கு நாம் அழகாய் பாடலாம், அழகாய் எல்லா காரியங்களையும் செய்யலாம். உணர்ச்சி வசப்பட்டு இன்றைக்கு ஆராதிக்கிறவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் தன் பாவங்களை உணர்ந்து, தன்னுடைய வாழ்க்கையை உணர்ந்து, கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து, ஆண்டவரே உம்முடைய வசனத்துக்கு ஏற்றபடி என் வாழ்க்கை இருக்க வேண்டும், உம்முடைய சித்தத்துக்கு ஏற்றபடி என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும், உம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி என் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி யார் உண்மையாய் விரும்புகிறார்களோ, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நாம் பெரிய துதி ஆராதனை பெரிய லட்சக்கணக்கில் செலவழித்து பெரிய கான்சர்ட் கூட நடத்தலாம். அதிலே ஆண்டவர் படுகிற மகிழ்ச்சியை காட்டிலும் நம்முடைய மனம் திறந்து, ஆண்டவரே நான் ஒரு பாவி. அன்றைக்கு அந்த தகப்பன் இளையகுமாரன் மனம் திரும்பி வந்ததை பார்த்த உடனே அவன் அழுக்கு நிறைந்தவனாய், துர்நாற்றம் நிறைந்தவனாய், அருவருக்கத்தக்கவனாய் இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவருக்கு பிரச்சனை இல்லை. என் பிள்ளை மனம் திரும்பி, என் பிள்ளை தன்னுடைய தவறை உணர்ந்து, என் பிள்ளை மீண்டுமா என்னிடத்துல வருகிறான் என்கிற அந்த ஒரு சந்தோஷத்துல போய் கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் செய்தார். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே நீங்களும் நானும் அப்படியாக ஒரு இளையகுமாரனை போல நாமும் தவறுகிறவர்கள், நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மிலே நாம் தேவனை வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்து நம்மை சரிப்படுத்தும்படியாக, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் சரிப்படி சரிப்படிமுடியாக வந்திருக்கிறோம். இந்த ராத்திரி வேளையில எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா, முழுமா தரப்பா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா, அர்ப்பணித்தேன் நான் ஏசையா, ஓ அர்ப்பணித்தே என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தே.
அர்ப்பணித்தே அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும்
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா.
உலக பெருமை சிற்றின்பம் உதறிவிட்டேனையா.
உலக பெருமை சிற்றின்பம் உதறி விட்டேனையா.
கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையா.
கசப்பு வெறுப்பு காய் கடந்து போனதையா.
ஏசையா அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். ஓ நான் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன்.
ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே.
வாக்குவாதம் பொறாமை தூக்கி எறிந்த நான் ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டே, ஆடையாய் அணிந்து கொண்டே அர்ப்பணித்தேன் நான். I surrender, oh God. Oh, அர்ப்பணித்தே ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே
ஆவி ஆத்மா சரீரம்
அர்ப்பணித்தே அப்பா என்னை முழுவதும்.
அர்ப்பணித்தேனையா.
அப்பா நாங்கள் எல்லாரும்
இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா.
முழுமையா எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஓ அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா.
உமக்கு சொந்தமையா.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொண்டபடினாலே ஹல்லேலூயா. ஓ ரீபா தலா ஷதரபா துரபல ரிகந்தர ரபதனி அந்தலரோ. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசு ராஜா அன்பின் பரலோக பிதாவே, இந்த ராத்திரி வேளையிலே ஆண்டவரே எங்களை நாங்கள் அர்ப்பணித்து அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். முழுவதுமாய் நாங்கள் எங்களை உய்த்து ஆராய்ந்து உம்மிலே பலப்படத்தக்கதாக கர்த்தர் எங்களை கூட்டி சேர்த்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த துதி ஆராதனை வேளையிலே ஆண்டவரே, இந்த அர்ப்பணிப்பின் வேளையிலே கர்த்தர் நீர் கூட இருந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் தியானிக்க போகிற வசனங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கூடி வந்த ஒவ்வொருவரை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அமர்ந்து கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினா இனித நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே நீங்கள் மிகுந்த வாஞ்சையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி தேவைப்படுகிற ஒரு காரியம் இந்த சுத்திகரிப்பு என்பது அடிக்கடி தேவை. அல்லேலூயா. நம்ம சரீரத்தில் சுத்திகரிப்பு என்பதை டெய்லி செய்கிறோம். அல்லேலூயா. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொதுவாக நம்முடைய பற்கள் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கணும்னு சொன்னால் ரெண்டு முறை பல் துலக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அல்லது ஒவ்வொரு முறையும் சாப்பிட்ட ஒவ்வொரு தடவையுமே பல் விளக்குவது நல்லது என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பற்கள் பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் நம்முடைய தோள்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அடிக்கடி நல்ல தண்ணீரை விட்டு நன்றாய் குளிக்கும் பொழுது நம்முடைய தோல் தோள்கள் சரீரங்கள் சுத்திகரிக்கப்படுகிறது. இதை ரொட்டீனாக நம்ம செய்கிறோம். நம்ம சரீரத்தை சுத்திகரிப்பதற்கு இந்த வெளிப்புறமான சுத்திகரிப்பை நாம் தொடர்ந்து செய்கிறோம். ஆனால் நம்முடைய இன்னும் கூட நம்முடைய சரீரத்தில் உள்ளான சரீரத்திலையும் கூட டீடாக்ஸ் என்று சொல்வார்கள். நச்சுத்தன்மை எல்லாம் நம்ம சரீரத்தில் நமக்கு தெரியாமல எத்தனையோ வேதி பொருட்கள் இருக்கிறது. விஷத்தன்மை உள்ள நச்சுத்தன்மை உள்ள அநேக காரியங்கள் இருக்கிறது. அந்த காரியங்கள் எல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் வெளிநாடுகளிலே நான் கொரியா தேசத்தில் போயிருந்த பொழுது முதல் முதலாக சானா பாத் என்று சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டு கூட்டு போனாங்க. அங்கே போ அங்கே போனால் ஒரு பெரிய இடம் இருக்கும். அதில் சின்ன சின்ன குடிசைகள் போல் போட்டிருப்பாங்க. ஒரு குடிசையில் உள்ளே போனால் வெக்க அப்படி நூறு டிகிரி நூற்றி இருபத்த நூற்றி பத்து டிகிரி நம்ம மனுஷன் எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளவு வெக்க உள்ளே இருக்கும். அதுக்குள்ளே உள்ளே விட்டுருவாங்க. அப்படியே உட்காந்துட்டு இருக்கணும். உட்காந்தா உச்சந்தலேருந்து உள்ள கால் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக வேர்த்து விறுவிறுத்து எல்லா நச்சுத்தன்மையும் அந்த வேர்வை மூலமாக வெளியே போகும். அடுத்து அந்த வெக்கையை தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். பிறகு இன்னொரு அறைக்கு கூப்பிட்டு போவாங்க. அங்கே பார்த்தா ஐஸ், வெறும் ஐஸ் கட்டி ஃப்ரீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே போ போட்ட மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சு நம்மளை பூட்டிடுவாங்க. கொஞ்ச நேரம் இருந்து அப்படி கிடு கிடுக்கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிடும். அந்த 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 பனி, அந்த குளிர்னால நம்முடைய சரீரத்தில் இருந்த அந்த வேர்வை எல்லாம் எல்லாம் வெளியே போய் இப்படி ஒவ்வொரு ப்ராசஸாக இருக்கும். அந்த பிறகு நீராவியில் போய் குளிக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. இப்படி பல காரியங்கள் அந்த சானா பாத் என்று நான் அங்கே முத முறை அங்கே தான் நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு பிறகு நான் எங்கேயுமே நான் பார்த்ததில்லை, எங்கேயுமே நான் போனதில்லை. அந்த கொரியாக்காரங்க பார்த்தீங்கன்னா இதை வாரத்துக்கு ஒருக்க இந்த வீக்கெண்ட்ஸில் அந்த வாரம் லீ லீவ் நாட்களில் சனி ஞாயிறுகளில் போய் அந்த சாவனா பாத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வாசிக்கிறதுக்கு புஸ்தகத்தை கொண்டு போயிடுறாங்க. அது கிறிஸ்தவங்களாக இருந்தால் பைபிள் கொண்டு போகிறாங்க. மற்றவங்க அவங்களுக்கு பிடித்த புத்தகத்தை கொண்டு போய் உட்கார்ந்து அந்த இடத்துல நல்லா டீடாக்ஸ் பண்ணுறாங்க. அவங்க சரீரத்தை எல்லாத்தையும் ஃபுல்லாக அந்த நச்சுத்தன்மை எல்லாத்தையும் வெளியேற்றுறாங்க. அப்படி வெளியேற்றும் பொழுது அவங்களுக்குள்ளே ஒரு புது பலன் உண்டாகிறது. அல்லேலூயா. நல்லா பிறகு அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா சும்மா வைராக்கியமாக. கொரியாவில் எழுபது, இப்போ நம்ம நம்ம மக்கள்லாம் நாற்பது வயசை தாண்டிட்டாலே வயசாகி போச்சுங்கிறாங்க. அல்லேலூயா. ஆனால் எண்பது வயசு பாட்டியும் துள்ளி குதிச்சு ஓடுவாங்க. உண்மையிலே நான் சொல்கிறேன், அதாவது ஒரு மலை பாங்கான இடத்துக்கு கூட்டு போனாங்க. கூட்டு போன இடத்துல எண்பது வயசு, எழுபத்தஞ்சு எண்பது வயசு இருக்கும். அந்த வயசானவங்கெல்லாம் சர்வசாதாரணம் நடக்கிறாங்க. நான் எனக்கு அந்த நேரம் எத்தனை வயசுன்னு ஞாபகம் இல்லை, ஒரு முப்பது நாற்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போயிருந்தேன். அப்போது என்னால் அந்த உயரத்தில் ஏற முடியல. ஆனால் இவங்க சர்வசாதாரணமாயிடுறாங்க அந்த கொரியாக்காரங்க. அப்போ தான் நான் தெரிந்து கொண்டேன் அவங்க சரீரத்தை எவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்கிறாங்க, எவ்வளோ நல்லா வச்சுருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அவங்க அந்த கொரியாக்காரங்க ஆசீர்வாதமாக இருப்பதற்கு காரணம் அவங்க சரீரத்தையும் அப்படி நல்லா பராமரிக்கிறாங்க. அதே போல் ஜெபமலை என்று சொல்லி ஜெபமலைக்கு போயிடுவாங்க. அவங்க நல்லா காத்திருந்து ஜெபிக்கும்படியாக ஜெபமலைக்கு போய் அங்கே தனித்தனி அறைகள் இருக்கும். அங்கே உட்காந்து எவ்வளவு சத்தம் போட முடியுமோ கொரியாக்காரங்க மாதிரி சத்தம் போட்டு இயேசுவே இயேசுவேன்னு சொல்லி எவ்வளவு சத்தம். நம்மெல்லாம் என்ன சத்தம் போடுறோம், நம்மெல்லாம் பல நம்ம போடுற சத்தமெல்லாம் சத்தமே கிடையாது. அவ்வளோ சத்தம் போடுவாங்க. அப்படி அடி வயிற்றுலேருந்து சத்தம் வரும். நல்லா ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று சொன்னது போல நல்ல சத்தம் போட்டு கர்த்தரை துதிப்பாங்க. அப்படி துதிக்கிறதுனால அவங்க ஆவி ஆத்துமா சரீரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ரலையில சொல்லுங்க பாப்போம். கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம நாமும் கூட அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யணும். சரீரத்தையும் நல்லா பராமரிக்கணும். அல்லேலூயா. நம்ம இந்தியர்களுக்கு வந்து சரீரத்தை பராமரிக்கிறது வந்து நம்ம ரொம்ப குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். அல்லேலூயா. அதை சரீரத்தையும் நல்லா பராமரிக்கணும், ஆவியையும் நன்றாய் பராமரிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆவியை நம்முடைய நமக்கு நமக்குள்ளே கர்த்தர் நல்ல நமக்குள்ளே ஆவியை தந்திருக்கிறார். அந்த ஆவி பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து செயல்படும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஆவி புதுப்பிக்கப்படுகிறது, நமக்குள்ளே புது பலன் உண்டாகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இந்த ஆவி மண்டலத்தில் அந்த ஆவி நமக்குள்ளே புதிய புதுப்பிக்கப்படுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது. அநேக வசனங்கள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. ஆகவே டக் டக் டக்குன்னு நீங்க வசனத்தை எடுத்து வாசிக்கிறவங்க வாசிங்க.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்,
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்
பாவங்களை நமக்கு மன்னித்து,
பாவங்களை நமக்கு மன்னித்து
எல்லா அநியாயத்தையும் நீக்கி,
எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவருமாயிருக்கிறார்.
நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
அல்லேலூயா சொல்லுங்க. நமக்கு பாவம் இல்லை என்போமாகில் நம்மை நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? வஞ்சிக்கிறவர்கள். பாருங்க, நம்ம ரட்சிக்கப்படும் பொழுது நமக்குள்ள விசுவாசம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நாம ரட்சிக்கப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஆகவே நமக்கு அந்த பாவம் எந்த எந்த பாவம் என்று சொன்னால், மூதாதையர்கள் அந்த ஆதாம் வழி வந்த அந்த பாவங்கள், அந்த பாவத்தின் தன்மைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவி சுத்திகரித்து விட்டது. அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட பின்பும் நாம பாவம் ரட்சிக்கப்பட்டபடினால நம்ம பாவமே செய்ய மாட்டோமா அப்படின்னா, நாம பாவம் செய்யக்கூடிய எல்லா வழியும் உண்டு, எல்லா விதமான வாய்ப்புகளும் உண்டு, எல்லா விதமான சூழ்நிலைகளும் உண்டு. அதை குறித்து நான் அந்த சிலுவை தியான கூட்டங்களே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பாவத்தின் அந்த சுபாவம், பாவத்தின் தன்மை நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிறது. ஆகவே பாவம் நமக்குள்ளே காணப்படுகிறது. ஆகவே தான் என்கிட்டலாம் பாவமே இல்லை, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டுட்டேன், அதனால என்கிட்ட பாவமே இல்லை என்ப என்று நம்ம சொல்லுவோமானால், நம்மில் பாவம் இல்லை என்போமாகில் நம்மை நாம் எப்படி என்ன செய்கிறோம்? வஞ்சிக்க, நம்மளை நாமே ஏமாற்றுகிறோம்.
வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம்.
அல்லேலூயா. என்கிட்ட பாவமே இல்லைன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. யாருமே சொல்ல முடியாது, எல்லாரும் பாவிகள். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி, எல்லாரும் நாம் பாவம் செய்கிறவர்களாக இருக்கிறபடினாலே அந்த பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. பாவம் நமக்கு இருக்கிறது என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது என்ன செய்யணும்? பாவம் நமக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கணும். ஒத்துக்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாவம். அல்லேலூயா. அப்படி பாவம் இருக்கும் பொழுது அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகம் என்ன செய்கிறது? சந்தோஷப்படுகிறது. அப்போ மனம் திரும்புதல் அவசியம். முதலாவது நம்ம முதல் முதல் நம்ம இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷத்தை கேள்விப்பட்ட பொழுது ஆரம்ப நாட்களிலே நம்ம நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கும் பொழுது எடுத்த உடனே என்ன சொல்லி ஆரம்பிச்சாரு? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. ஆனா இந்த காலங்களிலே சுவிசேஷம் அறிவிக்கப்படும் பொழுது அல்லேலூயா, எப்படித்தான் நம்ம ஆரம்பிக்கிறோம்? இயேசு உன்னை நேசிக்கிறார், இயேசு உனக்கு அற்புதம் செய்வார், இயேசு உனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு சொன்ன உடனே இன்றைக்கு உலகத்திலே மனிதர்கள் இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிதான் அநேகர் இன்றைக்கு இயேசுவை தேடி வருகிறார்கள். ஆனால் உண்மையான ரட்சிப்பு, தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம உண்மையா ரட்சிக்கப்படுகிறோம் என்று சொன்னால் எப்போ அப்படின்னா, நான் ஒரு பாவி, என் பாவத்தை இயேசு மன்னிக்கிறார், அவருடைய இரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கிறது, என்னுடைய பாவத்திலிருந்து நான் மனம் திரும்புகிறேன் என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவங்க. அல்லேலூயா சொல்லுங்க. மனம் திரும்புதல் என்பது ஒரு நாள்ல ஒரே நாள்ல நடக்கிற காரியம் அல்ல. முதல்ல மனம் திரும்புறோம். முதல்ல நான் ஒரு பாவி, ஒரு பெரிய பாவ வாழ்க்கையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது இயேசு இரட்சகராக இருக்கிறார், இயேசுவை விசுவாசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லி நாம விசுவாசிக்கிறோம். ஆனா அதுக்கு பின்பும் கூட நாம ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. நான் மனம் திரும்பிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ஆண்டவருடைய பிள்ளையா மாறிட்டேன், அதனால நான் செய்யறதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் நம்ம நினைக்கக்கூடாது. அல்லேலூயா. பிசாசு நம்ம வஞ்சிக்கிற காரியம் என்னன்னு சொன்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா மாறிட்டோம், அதனால நம்ம செய்யறது எல்லாமே சரிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலை. இப்போ அநேக ஊழியக்காரங்க செய்கிற காரியம் என்னன்னு சொன்னா, நம்ம தகப்பன் நம்ம நேசிக்கிறவர், தகப்பனுடைய அன்பு நமக்கு இருக்கு, அதனால ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளை அவன் என்ன செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் அவனை நேசிக்கிறாரே, அதனால நம்ம என்ன வேணாலும் தப்பு செய்யலாம் அப்படிங்கிறது போல இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. நாம ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்று சொன்னால், நீ உண்மையா என்னுடைய பிள்ளைன்னு சொன்னா நீ மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. அனுதினமும் நான் மனம் திரும்புறேன்னு சொல்றவங்க மாத்திரம் வரலையா சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா. வாசிங்க யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, யோபின் புத்தகம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல,
நீ சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால்
நீ சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர்.
திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர்.
அல்லேலூயா. திரும்ப திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க.
நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால்
நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப என்ன செய்வீர்?
திரும்ப கட்டப்படுவீர்.
கட்டப்படுவீர். நம்முடைய வாழ்க்கை திரும்ப கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் சர்வ வல்லவரிடத்தில் என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். அல்லேலூயா. மனுஷரிடத்துல நம்ம மனம் திரும்புறதை பார்க்கிலும் யாரிடத்துல மனம் திரும்ப வேண்டும்? தேவனிடத்துல மனம் திரும்ப வேண்டும். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள்.
மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். அல்லேலூயா. மனம் திரும்புங்கள், அப்பொழுது என்ன செய்வீங்க? பிழைப்பீர்கள். நல்லா கவனிக்கிறீங்களா? எப்பத்தான் பிழைக்க முடியும்? மனம் திரும்பினா தான் பிழைக்க முடியும். மனம் திரும்பாம வேற என்ன? நல்லா கவனிங்க. இப்போ இந்த காலங்களில் நல்ல நல்ல பாட்டுகள்லாம் வருது, நல்ல நல்ல அழகான பாட்டுகள்லாம் வருது. பாட்டு பாடுறவங்களும் அழகாக பாடுறாங்க, பாட்டு எழுதுறவங்களும் அழகாக எழுதுறாங்க. அவங்க அவங்கள நியாயப்படுத்துகிற மாதிரி அவங்க செய்கிற காரியங்களை மறைப்பதற்காக இன்றைக்கு வார்த்தைகள், இன்றைக்கு வார்த்தை வல்லமைகள் இருக்குது, திறமைகள் இருக்குது. அதனால இன்னைக்கு என்னென்னமோ செய்து தங்கள் தங்கள் பக்கத்தை நியாயத்தை அவங்க விளங்க பண்ணுறாங்க. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுது, மனம் திரும்பினா நான் என்ன செய்வீங்க சொல்லுங்க வர இல்லையா? மனம் திரும்பினா தான் என்ன செய்ய முடியும்? ஆமாம்.